வணக்கம் நண்பர்களே. china வந்து என்னடா திருப்பி திருப்பி china வை பத்தி பேசியிருக்காங்கன்னா முக்கியமான விஷயம் கெஞ்ச ஆரம்பிச்சுட்டாங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு அப்படிங்கிற லெவலுக்கு இருக்காங்க. ஆனா அதுக்காக உடனே வந்து காலில் விழுந்து இப்ப இது பண்ண அந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் சீரியஸாவே அவங்க வந்து இந்தியாவை ரொம்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதாவது ப்ளீடிங் அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி china is pleading India. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பயணிகளின் விமானத்திற்கான வான்வெளி வழியை இந்தியா china நேரடி பாதையை திறந்து விடணும் அப்படின்னு சொல்லி இந்தியாவை கேட்டிருக்காங்க. india முடியாதுன்னு சொல்லியிருக்கு. இதனோட பத்தி பார்க்கலாம் அப்படின்னு. எதனால china வந்து ரொம்ப சீரியஸா இருக்காங்க, சீக்கிரம் கொடுங்க கொடுங்க கொடுங்க, 4 வருஷமா கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. 4 வருஷம், ஒரு வருஷம், 2 வருஷம், 2 வருஷம் இல்லை. இப்ப இதுல இருந்தே நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னாக்கா, முன்னெல்லாம் வந்து என்னன்னா வெளிநாடு இப்போ அமெரிக்கா, இங்கிலாண்டோ இல்லை china வோ ஏதாவது கேட்டா உடனே இருந்தாங்க ரெடியா எடுத்துக்கங்க அப்படின்னா. இப்போ அப்படி இல்லை. என் நாட்டுக்கு ஏதாவது நலன், அதுல வந்து குறைபாடு இல்லை, அதுக்கு ஏதாவது ஆபத்து இருந்துச்சுன்னா நான் அதை செய்ய விட மாட்டேன், அதுக்கு அடி பணிய மாட்டேன். நீ என்ன வேணா ரிக்வஸ்ட் வை, நீ எவ்வளோ வேணா கதறு, எவ்வளோ வேணா கெஞ்சி, நான் அதை கொடுக்க மாட்டேன். இது பின்புலத்தில் பார்த்தோம்னா எங்கேருந்து ஆரம்பிச்சது அப்படின்னா கோவிட் 2019. அதனாலதான் கோவிட்-19 அதுக்கு பேர். அந்த வைரஸ் வந்து எல்லா கண்ட்ரிலையும் பரவிச்சு இது ரொம்ப கஷ்டப்பட்டோம் நம்ம எல்லாருமே, எல்லாருக்கும் தெரியும். china ல வந்து உஹான் அப்படிங்கிற இடத்துல இருந்து அது ஆரம்பிச்சது. அதை மூடி மறைக்கிறதுக்கு எவ்வளவோ செஞ்சு பார்த்தாங்க, ஆனால் வெளியில வந்துருச்சு. உண்மை வெளியில வராமல் இருக்காதுன்னு வந்துருச்சு. அது ஆரம்பிச்ச டயத்துல வந்துன்னா உலக நாடுகள் எல்லாமே ஒரு மாதிரி ஸ்தம்பிச்சு அப்படியே நின்றுட்டாங்க. ஒன்றும் போக்குவரத்து கிடையாது, எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டியதான். அடைப்பட்டு அந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே அந்த அந்த தருணங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கும். இதுல குறிப்பா எது அடிபட்டதுன்னா வர்த்தகம் அடிபட்டது, அப்புறம் விமான போக்குவரத்து அடிபட்டது. குறிப்பா சரக்கு விமானமும் சரி, பயணிகள் விமானமும் சரி, ரெண்டுமே அடிபட்டது. எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. க்ளோஸ் பண்ணி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆனா ரொம்ப சீக்கிரமா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா 2020 வந்து india வந்து தன்னுடைய பயணிகள் சேவைகள் எல்லாம் ஆரம்பிச்சு, விமான போக்குவரத்து, பஸ், ட்ரெயின் எல்லாமே ஆரம்பிச்சாச்சு. அதுல குறிப்பா விமானத்தை பத்தி சொல்லும் போது விமான பயணிகள் விமான சேவைகள் எல்லாமும் ஆரம்பிச்சிட்டாங்க, ஃபுல் ஃபிளட்ஜா ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி ஆரம்பிச்ச போது 14 கண்ட்ரிக்கு மட்டும் அவங்க வந்து உடனடியா அதை தொடங்க முடியல. ஏன்னா அந்த கண்ட்ரிக்கும் வந்து இந்த கோவிட்னால பிரச்சனைகள் இருந்தது. அதுல இருந்து அவங்க வெளியில வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. அதனால 2 நாடுகளும் சேர்ந்து இந்த 14 நாடுகள்ல 12 நாடுகள் வந்து இந்தியாவோட ஒரு மாதிரி ஒப்பந்தங்கள்லாம் போட்டு, ஆனா ஒரு கண்ட்ரில இருந்து ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு ஒரு விமானம் போகுதுன்னா அதுக்கு நிறைய புரோட்டோகால்னு சொல்லுவாங்க, அதுக்காக நிறைய அக்ரிமெண்ட் எல்லாம் இருக்கு. அந்த பாதையை வந்து நாட்டுக்கு கொடுக்கணும். அதுலெல்லாம் கூட ஊழல் நடந்திருக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த மாதிரி 12 நாடுகள், 14ல வந்து 12 நாடுகளுடைய இதை வந்து எல்லாம் சரியாயிடுத்து, விமான போக்குவரத்துகள்லாம் எல்லாமே ஆரம்பிச்சாச்சு. சரியான முறையில பிரமாதமா போயிட்டு இருந்தது. இந்த காலகட்டத்துல தான் என்ன ஆச்சுனாக்க, அதாவது எப்பவுமே வந்து ஒரு இதை அமுக்கி வச்சுட்டு விட்டீங்கன்னா அப்படியே ஸ்ப்ரிங் மேல வர மாதிரி என்ன ஆயிடுச்சுனாக்கா, பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அபரிமிதமான வளர்ச்சி. எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, கொரோனா வந்ததுன்னா, கோவிட் வந்தது, கொரோனா வந்ததுன்னா வளர்ந்து வரும் நாடுகள், குறிப்பா இந்தியா போன்ற நாடுகள்லாம் அப்படியே வீழ்ச்சி அடைஞ்சிரும், ரொம்ப தத்தளிக்கும், மக்கள் ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க அப்படின்னா. ஆனா பயங்கரமா பவுன்ஸ் பேக் ஆச்சு. அது எப்படின்னாக்கா ஒரு we shape அப்படின்னா எப்படி விழுந்ததோ அதே மாதிரி மேல ஏறிச்சு பொருளாதாரம் இது எல்லாமே. அதுல குறிப்பா வந்து இந்த விமான சேவை, இந்த விமான சேவை வந்து இந்தியாவுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல வந்து வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சு. ஒன்றும் இல்லை, நம்ம இந்தியா உள்ளேயே பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம்னாக்கா 4-5 இடத்துல உங்களுக்கு சென்னை, திருச்சி, மதுரை, கோவை, தூத்துக்குடி, இந்த மாதிரி திருச்சியெல்லாம் இப்போ எவ்வளவு டெவலப் பண்ணிருக்காங்க. அடுத்தது கோவை விமான நிலையத்தை டெவலப் பண்ண போறாங்க. அது மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லையும் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய விமான நிலையங்கள் அமைச்சிருக்காங்க, அதை மேம்படுத்தியிருக்காங்க, சேவைகள் அதிகப்படுத்தியிருக்காங்க, விமான சர்வீஸும் நிறைய ஆயிருக்கு, பேசஞ்சரும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு போயிருக்குன்னா கிட்டத்தட்ட 15% வருஷ வருஷம் இந்த காம்பவுண்ட் ரேட்டுங்கிறாங்க, 12ல இருந்து 15% இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவில வந்து அதாவது மிகப்பெரிய விமான கம்பெனி அப்படின்னு பார்த்தோம்னா இண்டிகோ. அவங்களுடைய 23ஆம் நிதி ஆண்டுல வந்து $8.5 பில்லியன் அவங்க வந்து அவங்களுடைய வர்த்தகம் ஆயிருக்கு, மொத்த வர்த்தகம். அதுல பாருங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு 1.5 பில்லியன், $1.5 பில்லியன் வரைக்கும் அவங்க ப்ராஃபிட் எடுத்திருக்காங்க, நல்ல ப்ராஃபிட் காமிச்சிருக்காங்க. விமான சர்வீஸ் எல்லாத்துக்குமே பேசஞ்சர், அதாவது பயணிகள் கிட்ட டிக்கெட் விற்கிறாங்களா, அதுதான் இந்த மாதிரி எல்லாமே அவங்க வந்து கிட்டத்தட்ட நிறைய ப்ராஃபிட் காமிச்சிருக்காங்க இந்த 23ஆம் ஆண்டு. இப்போ வந்து என்ன குறிப்பா வேர்ல்டுல வந்து அதாவது அயாட்டான்னு ஒன்று இருக்கு, IATA அப்படின்னு, இன்டர்நேஷனல் ஏர் டிரான்ஸ்போர்ட் அசோசியேஷன் ஒன்று இருக்கு. அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, அதை வந்து நம்ம ஹிந்து பத்திரிகை தினப்படி சரி பத்திரிகையில கூட போட்டிருக்காங்க, $994 பில்லியன், கிட்டத்தட்ட 1000 பில்லியன் டாலர், 1000 பில்லியன் ஒரு ட்ரில்லியன் வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு இப்ப வளர்ச்சி வரப்போகுது அப்படிங்கிறாங்க விமான சேவையில, பயணிகள் விமான சேவையில, மொத்த சேவை எல்லாமே, சரக்கு பயணிகள் எல்லாம். விமானத்துல சரக்கு ரொம்ப கம்மி தான், ப்ளூ டாட் மாதிரி 1-2 வச்சிருக்காங்க, அது DHL அவங்கெல்லாம் சொந்த விமானம் வச்சிருக்காங்க, அது ஆனா ரொம்ப கம்மி தான். பயணிகள் இதுதான் மெயினா. அதான் $1000 பில்லியன் வந்து எதிர்பார்க்கறாங்க 2024ல. உலகத்துல வந்து $776 பில்லியன் போன 23ல, அது வந்து கிட்டத்தட்ட 15% அதுக்கு முன்னாடி இருந்ததுல இருந்து அதிகம்ன்றாங்க. பல ஏர்லைன்ஸ் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ப்ராஃபிட்டுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. முன்னாடி வந்து ஒரு லாஸ்ல இருந்தது 2022 வரைக்கும் 2 வருஷம் கஷ்டப்பட்டு இது பண்ணிருக்காங்க. ஏன்னா அந்த கோவிட் லாஸ் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணணும். இப்ப எல்லாருமே ப்ராஃபிட்டுக்கு வந்துட்டாங்க, நல்ல குரோத் இருக்கு அப்படிங்கறத வந்து நமக்கு நல்லாவே தெரிய வருது இந்த பல டேட்டாக்களை வச்சு படிச்சு பார்க்கும்போது. இங்கதான் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்தியா வந்து மிக திறமையா, நான் சொன்ன மாதிரி 14ல 12 நாடு ஒத்துக்கிட்டாங்க. உங்களுக்கு 2 நாடு என்னன்னு கொஸ்டின் மார்க்கா இருக்கு, ஒன்னு தெரிஞ்சிருக்கும், இன்னொன்னு அப்புறமா பார்க்கலாம். china வந்து ஒன் ஆஃப் the, அந்த 2 நாட்டுல ஒண்ணு வந்து china. இந்தியா வந்து இந்த வாய்ப்பை வந்து திறமையா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, நல்லாவே யூஸ் பண்ணிட்டு வளர்ச்சி, பயங்கர வளர்ச்சி, இன்டர்நேஷனல் சர்வீஸும் சரி, இல்லை டொமஸ்டிக் சர்வீஸும் சரி, எல்லாருமே இது நல்லா வளர்ச்சி அடைந்து வந்தது. இது மாதிரி உலகத்தில் இருக்கிற எல்லா ஏர்லைன்ஸுமே வளர்ச்சி அடைந்துட்டு வந்தாங்க சைனாவை தவிர. ஏன் அப்படின்னா இங்கதான் பாருங்க, china வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா 2023 முதல் பாதி வரைக்குமே என்ன பண்ணிட்டாங்கன்னா ஜீரோ கோவிட் பாலிசி அப்படின்னு ஒண்ணு அனௌன்ஸ் பண்ணிட்டு, யாரு வந்து எந்த நாட்டுல இருந்து சைனாவுக்கு யாரு வந்தாலுமே சரி, அங்க வந்து ஒரு வாரம் குவாரண்டைன் அப்படின்னு அது தனிமைப்படுத்துவாங்கல்ல, அவங்க அது மாதிரி வச்சிருவாங்க. பிசினஸ் பீப்புள் தான் நார்மலா அதிகம். சைனாவுக்கு டூரிசம் போறவங்களாம் ரொம்ப கம்மி, பிசினஸ்க்காக போறவங்க தான் அதிகம். அந்த பிசினஸ் பீப்புள் வந்து ஏதாவது 2 நாள் 3 நாளைக்கு தான் போவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க வந்து பட்ஜெட் பிளான் எல்லாம் பண்ணி வச்சிருப்பாங்க. ஹோட்டல்ல தங்கணும், அந்த செலவு இருக்கு, ஃபிளைட் செலவு. இப்ப நீ ஒரு வாரம் எக்ஸ்ட்ராவா தங்கணும்னா எக்கச்சக்க செலவு நம்புவோம். அதனால என்னாச்சுன்னா வாய்ப்பை இழந்தது china வந்து. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்த விமான பயணிகள் சேவையில வளர்ச்சி அடைந்துகிட்டு வர சமயத்துல பல வாய்ப்புகளை மிக மோசமாக இழந்தது. எல்லாம் 3-4 கம்பெனி இருக்கு. ஷெங்டாங்னு ஒரு ஏர்லைன் கம்பெனி இருக்கு, ஏர் சைனான்னு ஒண்ணு இருக்கு, china சதர்ன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, china ஈஸ்டர்ன் அப்படின்னு ஒண்ணு, 4 கம்பெனி இருக்கு. 4 கம்பெனியுமே மிகப்பெரிய அளவுல லாஸ் சந்திச்சாங்க, நஷ்டம், பயங்கர நஷ்டம் அவங்களுக்கு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது china வந்து எவ்வளவு தூரம் வந்து அவங்க வந்து விமான சேவையில வந்து பணம் ஈட்டிருக்காங்கன்னா அது சீக்கிரட். குறிப்பா தான் சொல்றாங்க, ஒரு $50 பில்லியன் இருக்கும் சார் அவங்களுடைய வர்த்தகம், விமான சேவையில வரக்கூடிய வருமானம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. $50 பில்லியன் ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது, அதுவும் பெரிய அமௌண்ட் தான் அது. அதுவுமே குறைஞ்சது அப்படிங்கிறாங்க. அதுவுமே வந்து அவங்க வந்து வீழ்ச்சி அடைந்தது வந்து கிட்டத்தட்ட 12ல இருந்து 15% அவங்க வீழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல வராங்க. ஸோ இந்த ஜீரோ கோவிட் பாலிசி ஒண்ணு தவிர மற்ற நாடுகள்லாம் இன்னும் சைனாவை வந்து ஒரு கோபத்தோட தான் பாக்குறாங்க. அதனால பல நாட்டுல இன்னும் வந்து விமான சர்வீஸ் வந்து அவங்களுக்கு ஃபுல்லா ஏதோ ஒன்று ரெண்டு போனா இப்ப ஈவன் கொடுக்கல அவங்க, மற்ற நாடுகள் பல நாடுகள் கொடுக்கல, அதுலயும் அவங்க அடிபட்டு இருக்காங்க. India வந்து கொடுக்கவே முடியாது அப்படிங்கிறாங்க. கார்கோ பிளேன் மட்டும் போனா போது வா, ஏன்னா எங்களுக்கும் பொருள்கள் வேணும், உங்ககிட்ட இருந்து வரணும், அதை தவிர்க்க முடியாது அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரிலாம் நடக்கும்போது உங்களுக்கே தெரியும், கோவிட் வந்ததுக்கு அப்புறமா என்ன ஆச்சு அப்படின்னாக்க பல நாடுகளும் பன்னாட்டு நிறுவனங்களும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த சைனாவே நம்ம நம்பி இருக்கக்கூடாது, china +1 பாலிசியை கையில எடுக்கணும். மற்ற ஒரு நாடு பல பொருட்களுக்கான உற்பத்தி தொழிற்சாலைகள்லாம் அமைக்கும் போது India வந்து அதுல முதலிடம் வகிச்சது. நிறைய உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்கா ஆப்பிள் ஃபுல் முழுக்க முழுக்க சைனால தயாரிக்கப்பட்ட ஆப்பிள் போன், ஐபோன், அந்த எல்லாம் வந்து அந்த ரேஞ்ச் ஃபுல்லாவுமே இப்ப ஃபாக்ஸ்கான் அப்படிங்கிற கம்பெனி மூலமா இந்தியாவில தயாரிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2 கோடி போன் இது பண்ணியிருக்காங்க. அதுல பாதிக்கு மேல எக்ஸ்போர்ட் வெளிநாட்டுக்கு போகுது. இந்தியாவிலேயே made in India, make in India, அதுல வந்து இது பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி இதை தவிர விமான சர்வீஸ்னு மட்டும் இல்ல, சைனாக்கு வந்து பெரிய அடி வந்து எதுல அப்படின்னா ஆட்டோமொபைல்ஸ் போனோம் இது யூரோப் பத்தின வீடியோலயே நான் சொல்லியிருக்கேன். அது 35%, அமெரிக்கா முன்னாடியே 50% கஸ்டம் டியூட்டி போட்டாங்க. இவங்க அதுல அடி வாங்கினாங்க. ஈவியில மெயினா ஈவி தான் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து டெக்ஸ்டைல் அடி வாங்கியிருக்காங்க. இதை தவிர கெமிக்கல்ஸ், china வந்து ரொம்ப ஃபேமஸ் ஃபார் கெமிக்கல்ஸ், அதுலேயும் அடி வாங்கியிருக்காங்க. இதை மாதிரி அவங்களால எதுலேயுமே வந்து முன்னெடுத்து ஒன்றும் பண்ண முடியல. அவங்களுடைய பொருளாதாரம் அதல பாதாளத்துல வீழ்ச்சி அடைந்த மாதிரி போயிட்டே இருக்கும்போது விமான சேவை வந்து இதுவாயிடுச்சு, அதுவும் வரல, ஒன்றும் சரியா நடக்கல. சரி, இதுக்கு இதை தவிர என்ன அப்படின்னா, நான் ஒரு வீடியோல சொல்லியிருந்த மாதிரி எவர் கிராண்ட் இந்த மாதிரி ரெண்டோ இல்லை மூணு ரியல் எஸ்டேட் கம்பெனி எல்லாம் மிகப்பெரிய லெவல்ல இருக்கு. பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் எல்லாம் லோன் வாங்கி வீடு வாங்கினோம். அப்படியே அதை நீங்க பாத்தீங்கன்னாக்கா சில வீடியோஸ், சில பிக்சர்ஸ், போட்டோஸ் எல்லாமே இருக்கு. china அப்படியே வரிசையா கட்டியிருக்காங்க வீடு எல்லாம், கோஸ்ட் சிட்டி அப்படின்னு. ஏன் அப்படின்னா அங்க ஒருத்தர் கூட வாழல. ஆக்சுவலா அமெரிக்கால வந்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி அழிஞ்ச போது டெட்ராய்ட் தான் ஃபேமஸ். ஈவன் நம்ம சென்னையே வந்து டெட்ராய்ட் ஆஃப் india அப்படின்வாங்க, அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வளோ ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி அங்க இருந்தது. இன்னைக்கு அது கோஸ்ட் சிட்டியா இருக்கு. த்ரோவே பிரைஸுக்கு வந்து சும்மா அப்படியே சல்லி காசுல வீடுகள்லாம் கிடையாது, யாருமே கிடையாது. அந்த மாதிரி தான் china லயும் இந்த வீடெல்லாம் கட்டி போட்டு யாருமே வராம அது ஒரு கோஸ்ட் சிட்டி மாதிரி இருக்கு அப்படின்னு. இதெல்லாம் வந்து எப்படி சமாளிக்கிறது? என்னன்னா வந்து எல்லாமே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அதிகமா வர வர என்ன ஆகும் அப்படின்னா, யார் ஆட்சியில இருக்காங்களோ அவங்க மேல விரலை காமிப்பாங்க. ஏதோ ஒண்ணு ரெண்டா இருந்தா பரவாயில்ல, எல்லாத்துலயுமே வீழ்ச்சி, அன்எம்ப்ளாய்மெண்ட்லாம் நிறைய இருக்கு. இதை தவிர வந்து நான் ஏற்கனவே பல வீடியோக்களை சொல்லியிருக்கிற மாதிரி அவங்களுக்கு இந்த அட்டானமஸ் ரீஜன்ல இருக்கிற அதெல்லாம் வேற பிரச்சனை, ஹாங்காங்ல பிரச்சனை வரும், இந்த திபெத்ல இப்ப பிரச்சனை ஓடி வர பெரிய லெவல்ல வரப்போகுது. அதுக்கப்புறம் ஷிங்ஜாங் உய்கூர் அங்கெல்லாமும் பிரச்சனை வருது. இந்த மாதிரி நிறைய இடத்துல அவங்களுக்கு பிரச்சனை வந்த உடனே அந்த அதிபர் ஷி ஜின்பிங் என்ன செய்யறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னை வந்து ஒரு பவர்ஃபுல் மேன், நான் தான் வந்து மிக வலிமையான ஆளு, என்னுடைய நம்ம china வோட ஆர்மி வந்து மிக வலிமையானது, மிக பெரியது அப்படி எல்லாம் காமிக்கிறதுக்காக அடிக்கடி வந்து அவர் சீண்டிய ஒரே நாடு india. 3-4 தரம் ஆயிடுச்சு. இது டோக்லாம்ல ஆச்சு, அடிச்சு விரட்டணும். கல்வான்ல பரிதாபமா ரொம்ப வருத்தத்தோட சொல்லிக்கிறேன், 20 நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டார். வெறும் கை கலப்புல அடிச்சு முள்ளு கம்பியை வச்சு அதை ஒரு இதுல இரும்பு கம்பியில சுத்தி அதை அடிச்சாங்க. ஆனால் நம்ம இந்திய வீரர்கள் அதுக்கு பழிக்கு பழி வாங்குற மாதிரி சும்மா இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 100-150 பேரை வந்து பனி உரையிற இடத்துல அந்த கல்வான் ரிவர்லயே தூக்கி போட்டு சாவடிச்சாங்க. ஆனா china அதை ஒத்துக்கல, அதை முன்னாடி பார்த்திருக்கோம். இந்த மாதிரி அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, தன்னுடைய நாட்டு மக்களுக்கு வந்து மிலிட்டரியை வச்சு பாவலா காமிச்சு, இதை பாரு நான் பவர்ஃபுல் தான், இதெல்லாம் டெம்பரரி, எல்லாம் சரியாயிடும் சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி அதுக்காகத்தான் அவர் வந்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதை தவிர மனசுக்குள்ள ஏற்கனவே அவங்களுக்கு அந்த ஆசை உண்டு, அடுத்த நாட்டை பிடிச்சிடணும், எப்படியாச்சும் பிடிச்சி அதை போட்டு ஆட்டையை போட்டு எடுத்துக்கணும் அப்படிங்கிற இந்த இதுவும் இருக்கும் அவங்களுக்கு. அதை நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேன். ஸோ இந்த மாதிரி காமிச்சு இது பண்றதுனால இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்ப வந்து கல்வான்ல வந்து கல்வான்லயும் சிக்கிம்ல, தவாங் அருணாச்சல் பிரதேஷ் பக்கத்துல இருக்கு, இந்த மாதிரி பார்டர் ஏரியா எல்லாத்துலயுமே, எல்லை பகுதி எல்லாத்துலயுமே அவங்க போர் வீரர்களை வந்து குமிச்சிட்டு இருக்காங்க, ஆயுதங்களை குமிச்சிட்டு இருக்காங்க, போர் விமானங்களை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க, பல அம்யூனிஷன்ஸ் பங்கர் கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தொடர்ந்து குறைக்காம இன்னும் அதிகமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதைத்தான் வந்து நம்ம இந்திய அரசும் குறிப்பா வந்து சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரியும் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி அப்புறம் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி இவங்க 3 பேரும் சேர்ந்து என்ன முடிவெடுத்து china கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க, ஓப்பனாவே சொல்லியிருக்காங்க. பார்டர்ல வந்து அமைதி இல்லவே இல்லை, நீ சும்மா அவங்க ஆனா china வந்து ஆனா என்ன அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, எல்லாமே அமைதியா இருக்கு, நாங்க எந்த, அதாவது இது எஸ்கலேஷன் அப்படின்வாங்க, அதாவது மிரர் அரேஞ்ச்மெண்ட்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு மேல எஸ்கலேஷன் அப்படின்வாங்க. அந்த மாதிரி இவங்க வந்து எஸ்கலேஷன் பண்ணிருக்காங்க, நிறைய எஸ்கலேஷன் பண்ணிருக்காங்க, எல்லா விதத்திலுமே பண்ணிருக்காங்க. அதனால வந்து ஆனா china வந்து ஒண்ணுமே இல்லை, நாங்க ரொம்ப அப்பாவி, ஒண்ணுமே செய்யல. india வந்து சேட்டலைட் பிக்சர் அது தவிர நிறைய பன்னாட்டு நிறுவனங்கள்லாம் அந்த உளவு நிறுவனங்கள்லாம் நமக்கு சொல்லுது, இது சேட்டலைட் மூலமா பிக்சர் எடுத்து எங்க என்ன இருக்கு ஏது இருக்கு அப்படின்றதையும் சொல்லிடுறாங்க. இதை வச்சு காரணமா வச்சு 4 வருஷமா கெஞ்சிக்கிட்டு இருக்கு china, எப்படியாவது வான்வழியை திறந்து விடுங்க அப்படின்னு. india முடியவே முடியாது, நீ பார்டர்ல வந்து முதல்ல வந்து சரி பண்ணு எல்லாத்தையும், நான் அதுக்கப்புறமா உனக்கு வந்து அப்புறம் உட்காந்து பேசலாம் அதுவும் அப்படின்னு இந்த லெவல்ல வந்து நிக்குது. இன்னி வரைக்கும் china வுக்கான வேண்டுகோளான வான்வெளி வழியை திறந்து விட நேரடியா india to china நேரடியா. எதனால இது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா, நேரா இங்க இருந்து china க்கு ஏதாவது ஒரு சிட்டிக்கு போனோம்னா கிட்டத்தட்ட 6ல இருந்து 7 மணி நேரம் தான் ஆகும். இப்ப எப்படி போக வேண்டியிருக்குன்னாக்கா நேர் வழி கிடையாது, india அதை பிளாக் பண்ணிட்டாங்க, அதனால கிடையாது. அதனால இவங்க என்ன பண்ணணும்னா india ல இருந்து போறவங்களே வந்து என்ன பண்ணணும்னா ஒண்ணு ஹாங்காங் போயிட்டு அங்கேருந்து china வுக்கு போகலாம், கனெக்டிங் பிளைட்னுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னு வச்சுக்கலாம், இங்க வந்து நீங்க கல்ஃப் கண்ட்ரிஸ்க்கு போகலாம், துபாய்க்கோ இல்ல கட்டாருக்கோ அங்க போனீங்கன்னா இது வழியா போயிட்டு அங்கேருந்து நீங்க china வுக்கு போகணும். இது வந்து என்னன்னா நம்பர் 1, இதுல வந்து பண விரயம் அதிகம், நிறைய காஸ்ட் அதிகமாகும். ரெண்டாவது நேரம், கிட்டத்தட்ட 11-12 மணி நேரம் ஆகும் அப்படிங்கிறாங்க. 6 மணி நேரம் 7 மணி நேரங்கிறது வந்து டபுள் ஆகும் அப்படின்னு. இதெல்லாம் வந்து தொந்தரவு. இதை வந்து china வந்து வேண்டுதெல்லாம் அப்படி கெஞ்சுற மாதிரி கேட்டிருக்காங்க. india வந்து ஃபர்மா மிக உறுதியா பார்டர்ல நீ எல்லாத்தையும் எடு, எல்லாத்தையும் குறை, அமைதியை கொண்டு வா, அதுக்கப்புறம் நம்ம பேச்சுவார்த்தை நடத்திட்டு அதுக்கப்புறமா என்ன செய்யறதுங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு மிக மிக உறுதியாக india பதில் சொல்லியிருக்கு. நீங்க எல்லாத்தையும் பாருங்க, நீங்களும் படிக்கலாம், அவங்க நிறைய ஆர்டிகல்ஸ்லாம் இருக்கு. இதே மாதிரி அடுத்த கண்ட்ரி என்னன்னு சொன்னேன், அதை அடுத்த வீடியோல பார்க்கலாம். அது நேபாள். உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.